படம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
படம் அந்த மாதிரி
சூப்பரா இருக்கு படம். தெறிக்க விட்டாங்க படத்தை. எல்லா சீனும் மாசு.
படம் ரொம்ப சூப்பர். இப்படி ஒரு படத்தை இதுவரை ajith kumar வாழ்க்கையில கொடுத்தல. அவ்வளவு அருமையா ஆதிக் ரவிச்சந்திரன் பந்தாவா கொடுத்திருக்காரு. ஃபுல்லா மாஸ் தான். கதைங்கிறது சிம்பிளான கதை, ஆனா படம் ஃபுல்லா மாஸ் என்ட்ரி. இப்ப கூட யாரும் எந்திரிச்சு வராம இருக்காங்க. படம் முடிஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆகுது. மேக்கிங் போட்டு வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. படம் வந்து கிளாஸ். படத்துல ஒரு சின்ன சீன் கூட நம்ம முடியாது. இன்னைக்கு நைட் சயின்ஸ் படம் டிக்கெட் போட்டிருக்கோம். எப்படிடா பார்க்கன்னு பார்த்தோம். கொடுத்த டிக்கெட்டுக்கு ஒருத்து படம் மிகப்பெரிய வெற்றி. அதுல ஒரு பர்சன்ட் கூட மாற்றம் கிடையாது. ஃபேமிலி சப்ஜெக்ட்ங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் தான். மற்றபடி ஒரு ப- அப்பா வந்து ஒரு மகனுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத மாஸ் அண்ட் கிளாஸா சொல்லியிருக்காரு. Very nice beautiful movie.
Ajith படம் சூப்பர், வேற லெவல். படம் சூப்பர். ஏகேனாலே பவர் சூப்பர். படம் நல்லா இருக்கு.
தீபாவளி தீபாவளி சூப்பரா சூப்பர் சூப்பர் சூப்பர். படம் வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. எங்க தலையை இப்படி பாக்குறது பெரிய விஷயம். திருவிழா மாதிரி இருக்கு படம், திருவிழா தான். அதுக்கு வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டாரு. படம் மிரட்டிட்டாருன்னா ஃபேன் பாய் சமாவா, ஃபேன் பாய் சமாவா.
என்று மயில் எங்கள் அண்ணன் ajith தான். படம் சூப்பரா இருந்துச்சு இன்னைக்கு.
ஏற்றி கிளியுது திருநெல்வேலியில ஏற்றி கிளியுது. தலை மாஸ், நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு தலை மாஸ். பயங்கர பயங்கர பக்கா ஒருத்த.
படம் உண்மைக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ajithோட ஒரு மாசான ஃபுல் ஃபுல் மாசான ஒரு படத்தை பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பரா இருந்துச்சு உண்மைக்கு. படம் ஃபுல்லா கூஸ் பம்ப்ஸ் தான். லாஸ்ட் இதுக்கு முன்னாடி வந்த படங்கள் கூட கொஞ்சம் கலர் விமர்சனம் இருந்துச்சு. இந்த படத்துக்கு ajith ரசிகர்களுக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப ஒரு ட்ரீட்டான ஒரு படம். கண்டிப்பா எல்லாரும் மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாருங்க. ஃபேமிலி சப்ஜெக்ட், அதாவது அப்பா மகன் சென்டிமெண்ட் இருக்கு. அது போக full and full action, action plus sentiment அப்படிதான் கொண்டு போறாங்க. வந்து படம் நல்லாவே இருக்கு.
தல ajith pass.
Family எல்லாரும் கண்டிப்பா பார்க்கலாம். வந்து அடல்ட்டா எதுவுமே கிடையாது, ஃபைட் சீன் தான் இருக்கும். ஆனா ஃபேமிலி கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கலாம். வந்து
படம் வேற லெவல் ஒர்த்து. கதையெல்லாம் கிடையாது. ஏகே புள்ள புல் ஆதிக்கு வச்சு சிஸ்டம்ல ஃபேன் பாய் தான், ஃபேன் பாய் தான். அவர் தான், வேற வேற அவளே கிடையாது. செம மாசு. ரசிகருக்கு ஒரு தீனி நல்லா வந்து என்ஜாய் பண்ணி பண்ணலாம். இந்த வருஷம் ஏகேயோட வருஷம் செம மாசா இருக்கு. ஒண்ணு இல்ல, செம சூப்பரா இருக்கு. ஃபேமிலி எல்லாரும் பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். எந்த ஒரு இது இல்ல, செம்மையா பார்க்கலாம். ajithோட பழைய படங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இருக்காப்புல. செம்ம இதுவா இருக்கு. நீங்க எதுவுமே ஒரு அந்த அடுத்த அடுத்த செகண்ட் என்ன நடக்கு என்ன நடக்கு ட்விஸ்ட் இருக்கு. விறுவிறுப்பா போகும். எல்லாரும் ஃபேமிலியோட ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். அதுக்கு நான் போ நாங்க ajith ரசிகர் மட்டும் நாங்க பொறுப்பு.
நாங்க வேர்ல்டு சிட்டிசன் ajith நற்பணி மன்றம் வச்சு ரெண்டாயிரத்துல இருந்தே இருக்கோம்.
இப்ப வரைக்கும் படம் செம அட்டகாசம், அமர்க்களம், கலப்பு கலப்பு கிளப்பிட்டார். படம் செம சூப்பர்.
படம் ரொம்ப அருமையா இருக்கு. கமர்ஷியல் படம் இல்ல, என்டர்டைன் படம். தல அஜித்தோட ஃபேன்ஸுக்கு இது பெரிய ட்ரீட் தான். ஆர்த்திக்கு ரொம்ப நன்றி. சென்டிமெண்ட், ஆக்ஷன் எல்லாமே இருக்கு படத்துல. சீட்ல ஒரு நிமிஷம் கூட உட்கார முடியாது. ஃபேன்ஸுக்கு செம வைப்பு தான். படம் ரொம்ப வைப்பா இருக்கு.
இந்த மாதிரி படம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தா கூட போதும் எங்க தலைவருக்கு. கொளுத்திக்கார் படம், ஃபேன் பேஸ் படம், எல்லா தரப்பு மக்களுக்கும் பிடிக்கும் படம். ஒரு ஒரு சீன் கூட போர் கிடையாது. படம் போன வந்து போட்டதும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல, வெறித்தனமா இருக்கு படம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தா கூட போதும். தலை நடிக்கணும், இந்த மாதிரி கதையை சூஸ் பண்ணி நடிக்கணும். இல்ல எங்க ரசிகர்கள் எல்லாம் எதிர்பார்க்கிற மாதிரி அதுதான் அந்த படம். ரசிகர்களுக்கு பிடிச்ச படம். இந்த மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தா போதும் எங்க தலைவர். சூப்பர்.
எடுத்து தபு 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 சுட்டாரு. ஏய், இதானே தலை படம்ன்றது. பிச்சு விட்டாப்புல.
அனைவருக்கும் சொல்லுங்க, படம் சூப்பர் ஹிட்டு, நல்ல படம், சூப்பர் சூப்பர் ஹிட்டு, நல்ல ஃபாஸ்ட் ஃபுட்டு, சூப்பர் படம், நல்ல படம்.
ப்ரோ எதிர்பார்த்ததுக்கு முறை பத்தாயிரம் மடங்கு இருக்கு ப்ரோ. பில்லா மங்காத்தாலாம் தூக்கி சாப்பிட்டுருச்சு ப்ரோ படம். ஒவ்வொரு சீனும் செதுக்கி இருக்காங்க, நெருப்பா இருக்கு ப்ரோ. எதிர்பார்த்ததுக்கு மேலே இருக்கு ப்ரோ. ஆல் மாடல் படம்லாம் நான் எதிரே பார்க்கல, செம்மையா இருக்கு.
அதாவது ஒரு ஃபேன் பாய் சம்பவம், ஒரு ரசிகர் அவர், அதாவது ஏ கே சாரோட ரசிகர், அதை எப்படி டைரக்ட் பண்ணியிருக்காருன்றத நீங்க ஒவ்வொரு சீன்லயுமே பார்க்கலாம். அவ்வளவு அழகா இருக்கும். அதாவது நீங்க படத்தை பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது படம் வந்து கண்டிப்பா பிளாக் பஸ்டர். கலெக்ஷன் வந்து கலெக்ஷன் வந்து சொல்லவே முடியாது, அடிச்சு எகிரி போயிடும். அது நீங்க படம் பாருங்க. படம் பாக்குறப்ப உள்ளக்க சின்ன சின்ன கண்டென்ட்ல வேற நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு கூஸ் பம்ப்ஸா என்ஜாய் பண்ணுவீங்க. அஜித்தை வந்து அதாவது எப்படி சொல்ற, அவர் அவ்வளவு அழகா காமிச்சிருப்பாங்க.
ஆதிக் ரவிச்சந்திரன் தாகத்துக்கு குடிக்க டம்ளர்ல தண்ணி கொடுங்கன்னா ஒரு அண்டா நிறைய மோர் கொடுத்துருக்காரு. எங்க எக்ஸ்பெக்டேஷனா தூக்கி சாப்பிட்டுச்சு.
மாஸ் பிளஸ் கிளாஸ் படம் படம் சூப்பரா இருக்கு.
மாஸ் பிளஸ் கிளாஸ், சான்ஸே இல்ல.
ரொம்ப நாளைக்கு அப்புறம்
செம்ம படம், செம்ம பிளாக் பஸ்டர் கண்டிப்பா அடிக்கும். இந்த படம் போதும் எங்களுக்கு, இதோட போதும்.
இந்த மாதிரி பில்லா பில்லா மாஸ் எல்லாமே கலந்து கொடுத்துருக்காரு. இதான் பெர்ஃபெக்ட் ஃபேன். ஃபேனுக்கு தேவையான என்னவோ அதை வந்து கரெக்டா கொடுத்துருக்காப்ல. பிளாக் பிளாஸ்டர் ஹிட் ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம். ப்ரோ மியூசிக் வந்து பாத்தீங்கன்னா எல்லா எல்லா ஆடியன்ஸையும் கவர் பண்ற மாதிரி ரீமிக்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு, கலந்து கொடுத்துருக்காப்ல. இந்த பாட்டு மட்டும் கிடையாது.
Screen by screen bro, goose bumps தான். ஃபுல்லா full goose bumps, screen by screen. ஒவ்வொரு என்ட்ரி சரி, ஒவ்வொரு லுக்கும் சரி, மாசா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. இத்தனை ஓஜி ஒன்னா ஏஸ்டா ஒன்னா ஒல்லி தலை மட்டும்தான், ஒன்னா ஒல்லி தலை.
ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ், எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. எல்லா சீனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அஜித்தோட அந்த ஓல்டு சாங் இதெல்லாம் வரும்போது ரொம்ப எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி பயங்கரமா கத்தி பார்த்தாங்க. நல்லா இருந்துச்சு.
ஓப்பனிங்ல இருந்து கடைசி வரையும் கத்திக்கிட்டே தாங்க இருக்கும். ஒவ்வொரு சீனும் செதுக்கிட்டாப்புல, அவர் சொன்னதை நடத்திட்டாப்புல. ஃபேன் பாய் சம்பவம் சரியான சம்பவம். இந்த படம்லாம் மங்காத்தால என்னங்க மங்காத்தான்ற மாதிரி ஆக்கிட்டாப்புல. ஐயோ, எங்க அக்கா எங்க அக்கா பேசுனது விஜய் ரசிகர், தங்கச்சி விஜய் ரசிகர். ஓப்பனிங்ல இருந்து செல்ல வச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு என் தங்கச்சி.
செம்மையா இருந்துச்சு படம், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
படமே சூப்பரா இருந்துச்சு. எனக்கு விஜய் ajith எனக்கு பிடிக்காது, பட் ஆனா சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.